கசபத், அவர்கள் தேடிக்கொண்டது அவர்களுக்கு. வலக்கும்மா கசப்தும், நீங்கள் தேடுவதுதான் உங்களுக்கு. மூதாதையர் ஒரு தவறை செய்தார்கள் என்றால் அந்த கால சூழலை அடிப்படையாக வைத்துத்தான் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். நாம் ஒரு தவறு செய்கிறோம் என்றால் நம்முடைய கால சூழலை வைத்துத்தான் தீர்ப்பு வழங்கப்படும். இப்ப மூதாதையரை பின்பற்றுதல் என்பது அல்லது மூதாதையர் காட்டி தந்தது என்பது மார்க்கமாக ஆகுமா என்று கேட்டால் இந்த இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபதாவது வசனத்தின்படி நிச்சயமாக மார்க்கம் ஆகாது. அதே போன்று லுக்மான், சூரத்து லுக்மான் என்ற அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஇதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், இந்த மக்களை பார்த்து அல்லாஹ் இறக்கியதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொன்னால், காலு மா பல் நத்தபிஉ மா வஜத்னா அலைஹி ஆபாஅனா, இல்லை, அல்லாஹ் இறக்கியதை நாங்கள் பின்பற்ற மாட்டோம், எங்களுடைய முன்னோர்களை எதில் நாங்கள் கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹ் கேட்கிறான், அவலவுக்கான ஷைத்தானு யத்ஊஹும் இலா அதாபிஸ் ஸஈர், ஷைத்தான் இவர்களை கொழுந்து விட்டெரிகிற நரகத்தின்பால் அழைத்தாலும் மூதாதையர் முன்னோர் என்றுதான் இவர்கள் நிற்பார்களா? அல்லாஹ் இறக்கி வைத்ததை திரும்பி பார்க்க மாட்டார்களா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததை இவர்கள் பார்க்க மாட்டார்களா என்று இந்த சூரத்து லுக்மான் இருபத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த இரண்டு வசனங்களும் இது போன்ற இன்னும் பல வசனங்களும் மூதாதையர்களை வைத்து இஸ்லாத்தை எடை போட முடியாது, இஸ்லாத்தை புரிந்து கொள்ள முடியாது என்பதை நமக்கு மிக தெளிவாக அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்னும் சிலரை நீங்கள் சென்று பார்த்தால் இஸ்லாம் என்றால் அவர்களுக்கு அவர்களுடைய தலைவர்கள் பெரியோர்கள் சொன்னதுதான் இஸ்லாம். அதற்கு மேல் அவர்கள் அவர்கள் கீறிய அந்த கோட்டை தாண்டவே மாட்டார்கள். எங்களுடைய தலைவர் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய பெரியோர்கள் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள், இதனை விட்டு விட்டு நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்பதற்கு நாங்கள் தயாரில்லை என்று சொல்லிவிட்டு தங்களுடைய காதுகளில் பஞ்சுகளை வைத்துக் கொள்வார்கள். நம்மை கண்டால் கண்களை இறுக மூடிக்கொள்வார்கள் அல்லது சிவப்பு கண்ணாடிகளை அணிந்து கொள்வார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க மண்டியிட்டு கிடப்பது அவர்களுடைய பெரியோர்களிடமும் தலைவர்களிடமும். பெரியோர்களும் தலைவர்களும் எதை சொல்லுகிறார்களோ அதன்படி நடப்பார்கள். எது கூடும் என்று சொல்கிறார்களோ அதை செய்வார்கள், எது கூடாது என்று சொல்கிறார்களோ அதை செய்ய மாட்டார்கள். அந்த பெரியோர்களும் தலைவர்களும் ஷிர்க்கை மேவுவார்கள். சில பெரியோர்களை சில தலைவர்களை பார்க்கிறோம், அவர்களுடைய முரீதுகள், அவர்களை நம்பி இருக்கிற மக்கள் அந்த தலைவர்களின் கால்களில் விழுந்து சுஜூது செய்ய வேண்டும். மக்கள் போகிறார்கள், சுஜூது செய்கிறார்கள். சில தலைவர்கள் பெரியோர்களை நாம் காணுகிறோம், அவர்கள் பெண்களுக்கும் முரீது கொடுப்பார்கள்.
எங்களுடைய கிராமத்திலே அப்படி ஒருவர் இருந்தார். எங்களுடைய நெருங்கிய உறவினரும் கூட அவர். தன்னை ஒரு ஷேக் என்று, ஒரு பெரியவர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு மக்களுக்கு அவர் முரீது கொடுப்பார். பெண்களுக்கென்று தனியான ஒரு நாள் ஒதுக்கப்படும். அந்த நாளில் பெண்கள் அவரை பார்க்க போவார்கள். ஒருவர் பின் ஒருவராக போவார்கள். போகிற போது அவர் பெண்களுடைய கைகளை எடுத்து கைகளிலே முத்தம் கொடுப்பார். இது நான் மெருகூட்டி பொய்யை சொல்லவில்லை. அந்த நபர் என்னுடைய நெருக்கமான ஒரு சொந்தக்காரர், அதே நேரத்தில் மிகப்பெரிய வழிகேட்டில் இருந்தவர். இந்த பெரியவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் அவர்களுக்கு மார்க்கம். நம்முடைய மனைவியுடைய கையில் அவர் முத்தமிடுகிறாரே என்று அவர்களால் சிந்திக்க முடியாத ஒரு மிக பலவீனமான நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள். பெரியோர்கள், எங்களுடைய தலைவர்கள் என்று சொல்கிறவர்கள். இந்த பெரியோர்களும் தலைவர்களும் சொல்லுவது மார்க்கமாகுமா என்று கேட்டால், அல்லாஹு தஆலா சூரத்துல் அஹ்ஸாப் அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு ஆகிய மூன்று வசனங்களிலும் சொல்கிறான், யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார், சிலருடைய முகங்களை நரகத்தில் போட்டு புரட்டப்படும். அந்த நாளில் சிலருடைய முகங்கள் நரகத்தில் போட்டு புரட்டப்படும். நரகத்தில் போட்டு அல்லாஹ் அவர்களை புரட்டுகிற போது அவர்கள் கத்துவார்கள், யகூலூன ரப்பனா யா யகூலூன யா லைத்தனா அத்தஅனா அல்லாஹ வ அத்தஅனா ரசூலா. எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே. எப்ப ஞானம் வருகிறது? தலைக்கு மேல் வெள்ளம் போன பிறகு ஞானம் வருகிறது. நரகத்திலே போட்டு புரட்டப்படும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நாங்கள் வழிபட்டிருக்க கூடாதா? வகாலு, தொடர்ந்து அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஒப்புக்கொள்கிறார்கள். இன்னா அத்தஅனா ரப்பனா இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குபராஅனா. யா அல்லாஹ், எங்களுடைய இரட்சகனே, எங்களுடைய பெரியோர்களையும் எங்களுடைய தலைவர்களையும் நாங்கள் பெரிதாக நம்பி அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டு அவர்களுக்கு மட்டுமே நாங்கள் வழிபட்டு கொண்டிருந்தோம். ஃபஅதல்லூன ஸபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். அவர்களுக்கு வழிகெடுக்கப்பட்டது எப்போது புரிகிறது சகோதர சகோதரிகளே? நரகத்திலே அவர்களுடைய முகங்களை அல்லாஹ் போட்டு புரட்டுகிற போதுதான் அவர்கள் வழிகெடுத்து விட்டார்கள் என்பது இவர்களுக்கு புரிகிறது. அதற்கு முன்னர் எவ்வளவோ செய்திகள் வந்தன. அந்த செய்திகளை கேட்பதற்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. அவர்களுடைய காதுகளில் பஞ்சுகளை வைத்துக் கொண்டார்கள், உள்ளங்களில் திரையிட்டுக் கொண்டார்கள், வருகிறவர்களை எல்லாம் சிவப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தார்கள். எனவே அவர்கள் இந்த செய்திகளை கேட்பதற்கு தயாராகவில்லை. அல்லாஹ் இறக்கி வைத்ததை, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்ததை கேட்பதற்கு அவர்கள் தயாராகவில்லை. கேட்க வேண்டாம் என்று அவர்களுடைய தலைவர்கள் தடுத்துக் கொண்டிருந்தார்கள். மிம்பர்களிலே நின்று தடுத்தார்கள், பயான்களிலே தடுத்தார்கள், மேடைகளிலே நின்று தடுத்தார்கள். இவைகளெல்லாம் சரி சரி என்று நினைத்து அந்த மக்கள் அதற்கு பின்னாலேயே போய் அந்த தலைவர்களும் பெரியோர்களும் சொன்னதை அப்படியே எடுத்து நடந்துவிட்டு அவர்கள் தங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்பதை நரகத்திலே அல்லாஹ் தூக்கி போட்டு அவர்களை நரக நெருப்பில் வாட்டும் போது புரட்டும் போது அவர்கள் உணர்ந்து கொண்டு சொல்கிறார்கள், இன்னா அத்தானா சாதத்தனா வ குபராஅனா, யா அல்லாஹ், எங்களுடைய தலைவர்களையும் பெரியோர்களையும் நாங்கள் பின்பற்றினோம். ஃபஅதல்லூன ஸபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். ரப்பனா, நரகத்தில் கிடந்து வேதனை செய்யப்படும் போது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார்கள், எங்கள் இரட்சகா, ஆதிஹிம் துஇஃபைனி மினல் அதாப் வல்அன்ஹும் லஅனன் கபீரா. இந்த பெரியோர்கள் தலைவர்கள் என்று வந்து எங்களை ஏமாற்றினார்களே, யாரிடமும் போகாதீர்கள் என்று சொன்னார்களே, குர்ஆனை கேட்காதீர்கள் என்று எங்களை தடுத்தார்களே, ஹதீஸ்களை கேட்காதீர்கள் என்று தடுத்தார்களே, குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லக்கூடியவர்களுக்கு வேறு பல பட்டங்களையும் அவதூறுகளையும் சொல்லி எங்களுடைய சிந்தனைகளை திசை திருப்பினார்களே, இப்படியான இந்த தலைவர்களுக்கு இரட்டிப்பான தண்டனையை கொடு யா அல்லாஹ், இவர்களை கடுமையாக நீ சாபமிடு, சபித்து விடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்றாடுவார்கள் என்று இந்த சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலி குல்லின் தஇஃப், அவர்களுக்கும் இரட்டிப்பான தண்டனை தான், உங்களுக்கும் இரட்டிப்பான தண்டனை தான். ஏன்? உங்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை தரவில்லையா? உங்களுக்கு அல்லாஹ் பகுத்தறிவை தரவில்லையா? மீன் வாங்குகிற போது நல்ல மீனா கெட்ட மீனா என்று பார்த்து வாங்குகிறீர்கள். நகை வாங்கும் போது நல்ல நகையா போலி நகையா என்று பார்த்து வாங்குகிறீர்கள். துணி வாங்கும் போது நல்ல துணியா மோசமான துணியா என்று பார்த்து வாங்குகிறீர்கள். பிள்ளைக்கு மாப்பிள்ளை எடுக்கும் போது விசாரித்து மாப்பிள்ளை எடுக்கிறீர்கள். ஒவ்வொன்றை செய்கிற போதும் விசாரித்து ஆய்ந்து அரைந்து நீங்கள் செய்கிற நேரத்தில் மார்க்கம் மட்டும் வந்தால் எவனாவது ஒருவன் வந்து உங்களிடத்திலே குர்ஆனையும் ஹதீஸையும் ஆதாரம் காட்டாமல் அவனுடைய மனோ இச்சைப்படி பேசுகிற போது அவனுக்கு பின்னால் நீங்கள் போனீர்களே, எனவே உங்களை வழிகெடுத்த அவர்களுக்கும் இரட்டிப்பான தண்டனை, உங்களுக்கும் இரட்டிப்பான தண்டனை என்று அல்லாஹ் சொல்வதாக அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, மூதாதையர் முன்னோர்கள் இவர்களை வைத்து மார்க்கத்தை புரிவதும் தப்பு. பெரியோர்கள், நாதாக்கள், தலைவர்கள் என்பவர்களை வைத்து மார்க்கத்தை புரிந்து கொள்வதும் தப்பு என்பதை அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு சொல்லிவிட்டான். அடுத்ததாக நம்முடைய சமூகத்தில் இருக்கிற இன்னும் ஒரு அடிப்படை மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்கு மெஜாரிட்டி, பெரும்பான்மை. பெரும்பான்மை எந்த வழியில் போகிறதோ அந்த வழியில் செல்வது, ஊரோடு ஒத்தோடு என்று சொல்வார்கள். ஊரோடினால் அதனோடு சேர்ந்து ஓட வேண்டும், திரும்பி நிற்கக்கூடாது. இது மார்க்கத்திற்கு சரி வருமா என்றால் இல்லை. மார்க்கத்தை பொறுத்தவரையில் மெஜாரிட்டி மைனாரிட்டி அல்ல, ஹக் பாத்தில், சத்தியம் அசத்தியம் தான் மார்க்கத்தில் பார்க்கப்பட வேண்டும். பெரும்பான்மையினரை பகைத்துக் கொள்ளக்கூடாது, பெரும்பான்மையினரோடு சேர்ந்து வாழ வேண்டும். பெரும்பான்மையினர் சொல்வதுதான் சரி என்றால் அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஆம் நூற்றி பதினாறாவது வசனத்தில் சொல்கிறான், வஇன் துத்தி அக்ஸர மன் ஃபில் அர்தி யுதில்லு.
அன் சபீலில்லா. இந்த பூமியில் உள்ளவர்களில் பெரும்பான்மையினரை நீ பின்பற்ற வந்தால் அவர்கள் உன்னை வழிகெடுத்து விடுவார்கள். பூமியில் உள்ளவர்களில் பெரும்பான்மையினரை நீ பின்பற்ற புறப்பட்டால் அவர்கள் நிச்சயமாக உன்னை வழிகெடுத்து விடுவார்கள். ஈயத்தபிஊன இல்ல வன்ன, அந்த பெரும்பான்மையினர் அவர்கள் யூகங்களைத்தான் பின்பற்றுகிறார்கள். பெரும்பான்மையினர் என்பவர்கள் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் என்கிற யூகங்களைத்தான் பின்பற்றுகிறார்களே தவிர சத்தியத்தை அவர்கள் பின்பற்றவில்லை என்று அல்லாஹ் இங்கே சூரத்துல் அன்ஆம் நூற்றி பதினாறாவது வசனத்தில் பதிவு செய்து இது தப்பு என்கிறார். இப்ப பெரும்பான்மையினரை வைத்து மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. அடுத்ததாக இன்னும் சிலர் மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்குரிய அளவுகோலாக மனோ இச்சையை ஆக்கிக் கொள்வார்கள். அவர்களுடைய மனம் நல்லது என்று சொன்னால் அது நல்லது, அவர்களுடைய மனம் கெட்டது என்று சொன்னால் கெட்டது. உட்கார்ந்து யோசிப்பார்கள், இது நல்லதாக இருக்குமா அது நல்லதாக இருக்குமா, மனோ இச்சையின்படி தீர்ப்பு வழங்கி விடுவார்கள். இப்ப மனோ இச்சைக்கு எது நல்லதாகப்படுகிறதோ அது நல்லது என்றும், மனோ இச்சைக்கு எது கெட்டதாகப்படுகிறதோ அது தவறானது என்றும் மார்க்கத்தை புரிந்து கொள்வது மிகப்பெரிய வழிகேடு என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் கஸஸ் ஐம்பதாவது வசனத்திலே சொல்கிறான். ஃபஇல்லம் யஸ்தஜீபு லக, நபியே நீர் அவர்களை அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று அழைக்கும் போது அதற்கு பதில் சொல்லாமல் அவர்கள் இருந்தால் ஃபஅலம் அன்னமா யத்தபிஊன அஹ்வாஅஹும், அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்பதை நீ அறிந்து கொள். நன்றாக இந்த வசனத்தை கவனியுங்கள். அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று அந்த மக்களுக்கு நீ சொல்லும் போது அதற்கு அவர்கள் கட்டுப்படாமல் எங்களுடைய முன்னோர், எங்களுடைய மூதாதையர், எங்களுடைய பெரியோர்கள், எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய ஷேகுமார், எங்களுடைய ஹலீஃபாக்கள், எங்களுடைய நாதாக்கள், எங்களுடைய சமூகம், பெரும்பான்மை, ஊர் என்று யாரெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்களோ ஃபஅலம், அவ்வாறானவர்களை அறிந்து கொள், அன்னஹும் யத்தபிஊன இல்லா அஹ்வாஅஹும் யத்தபிஊன அஹ்வாஅஹும், அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்கிறான் இன்னும் ஒரு இடத்தில், ஃபஇல்லம் யஸ்தஜீபு லக வமன் அதல்லு மிம்மன் இத்தபஅ ஹவாஹு பிகைரி ஹுதம் மின் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேர்வழியை விட்டுவிட்டு மனோ இச்சையை பின்பற்றுகிறவனை விட மிகப்பெரிய வழிகேடன் வேறு யார் இருக்க முடியும்?
அல்லாஹுடைய நேர்வழி தெளிவாக இருக்கிறது, குர்ஆன் இப்படி சொல்கிறது என்று தெரிகிறது, ஹதீஸில் இப்படி வருகிறது என்று தெரிகிறது. தெரிந்த பிறகும் மனோ இச்சையை பின்பற்றுகிறவனை விட மிக தெளிவான வழிகேடன் வேறு யார் இருக்க முடியும் என்று நான் கேட்கவில்லை. அல்லாஹு தஆலா சூரத்துல் கஸஸ் என்ற அத்தியாயத்தின் ஐம்பதாவது வசனத்திலே கேட்கிறான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனின் பல இடங்களிலே இவ்வாறு மார்க்கத்தை புரிய முற்படுவது தவறு, வழிகேடு என்பதை நமக்கு ஆணித்தரமாக பதிவு செய்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கம் என்றால் அல்லாஹுடையது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். யார் இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்கிறாரோ அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன். இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்கிறவர் நஷ்டவாளியாகவே இருப்பார் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டார். இப்ப அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்கான அடிப்படைகள் என்ன என்று நாம் பார்க்கிற போது அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் அராஃப் மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும். உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள். உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா. அவனை விட்டு விட்டு வேறு யாரையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டதையே பின்பற்றுங்கள், அதை தவிர வேறு எதனையும் பின்பற்ற வேண்டாம் என்று இந்த மார்க்கத்தின் சொந்தக்காரன் சொல்கிறான். தீனுல் இஸ்லாத்தின் உரிமையாளன் சொல்கிறான், நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் இந்த மார்க்கத்தில் நான் இறக்கி வைத்ததை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும். இதற்கு மாற்றமாக நடந்தால் நாம் வழிகட்டு போவோமா இல்லையா? ஒரு டாக்டரிடம் சொல்லுக செல்லுகிறோம். அந்த டாக்டர் நம்மை முழுக்க பரிசோதித்து விட்டு நமக்கு சில வழிகாட்டல்களை வழங்குகிறார். இப்படித்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். நாம் அப்படி செய்யாமல் நம்முடைய விருப்பத்திற்கு வீட்டிலே உள்ள கை வைத்தியத்தையும் நாட்டு மருந்தையும் நாம் பயன்படுத்திவிட்டு பிறகு அந்த டாக்டரிடத்தில் மீண்டும் போய் நிற்கிற போது என்ன சொல்லுவார்? அவர் சொன்னார், நீங்கள் இப்படி இருந்தால்தான் உங்களுடைய இந்த நோயை குறைக்கலாம், இப்படி நீங்கள் செய்தால்தான் உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணலாம் என்று அவர் ஒரு கைட்லைனை நமக்கு தந்து அனுப்பியிருக்கிற போது அதை விட்டுவிட்டு நம்முடைய நாட்டு வைத்தியர் சொன்னதையும் அல்லது நம்முடைய பக்கத்து வீட்டிலே உள்ள பெண்கள் சொன்னதையும் நாம் பின்பற்றி நோய் அதிகரித்த பிறகு டாக்டரிடத்திலே போய் நின்றால் டாக்டர் நம்மை அன்போடு வரவேற்பாரா, நம்மை திட்டி தீர்ப்பாரா?
நிச்சயமாக நம்மை திட்டுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதைவிட மோசமாகத்தான் இந்த நிலைமை இருக்கும். மார்க்கத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ். ஆலிம்கள் மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, ஷேகுகள் மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, அல்லது அல்லாமாக்கள் அவுலியாக்கள் மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. மார்க்கத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று கேட்டால் அல்லாஹ் தான் மார்க்கத்திற்கு சொந்தக்காரன். இன்னத்தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். இப்படி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கத்தை புரிந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இறக்கி வைத்தது எது? அல்லாஹ் இறக்கி வைத்தது இரண்டு. ஒன்று குர்ஆன், இன்னும் ஒன்று ஹதீஸ். அல் குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்தது, அதே போன்று அல் ஹதீஸும் அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான். இதை இமாம்கள் அடையாளப்படுத்தும் போது இப்படி சொல்வார்கள், குர்ஆன் என்பது வஹி மத்லு என்றும், மத்லு என்றால் ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி, ஹதீஸ் என்பது ஓதி காண்பிக்கப்படாத வஹி. ரெண்டுமே வஹிதான், ரெண்டுமே அல்லாஹ்விடமிருந்து தான் வந்தது. அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்து நஜ்மிலே சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹின் யூஹா. நபி தன்னுடைய மனோ இச்சைப்படி எதையும் பேச மாட்டார். இந்த நபி இருக்கிறாரே, தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் எதையும் பேச மாட்டார். அவர் பேசுகிற அனைத்தும் வஹிதான் என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக விவகாரங்களில் தேவையானால் அவர்களுடைய சொந்த கருத்துக்களை சொல்லுவார்கள். ஒரு நாள் மதீனாவிலே அவர்கள் வந்த புதிதில் பேரிச்சம்பழத்தில் மகரந்த சேர்க்கை செய்வதை பார்க்கிறார்கள். பேரிஞ்ச ம பேரித்த மரங்களுக்கு இடையில் மகரந்த சேர்க்கை செய்யப்படுகிறது. இதை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யாமல் இருந்தால் என்ன என்று கேட்டார்கள். அவர்கள் சஹாபாக்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எனவே அவர்கள் அடுத்த வருடம் மகரந்த சேர்க்கை செய்வதை விட்டார்கள். அந்த வருடம் விளைச்சல் மிக குறைவாகவே இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், சென்ற வருடம் விளைச்சல் நிறைவாக இருந்ததே, ஏன் இந்த வருடம் விளைச்சல் குறைவாக இருக்கிறது என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இந்த வருடம் மகரந்த சேர்க்கை செய்வதை விட்டோம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எதற்காக விட்டீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் மகரந்த சேர்க்கை செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் தான் வந்து இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொன்னீர்கள், அதனால் நாங்கள் விட்டோம் என்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது என்னுடைய பர்சனல் கருத்து. அன்தும் அலமு பி உமூரி துன்யாக்கும், உங்களுடைய உலக விவகாரங்களில் என்னை விட நீங்கள் தான் அறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். உலக விஷயங்களில் அவர்கள் பேசிய சில விஷயங்கள் அவர்களுடைய சொந்த அபிப்பிராயமாக இருக்கும். ஆனால் மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சொந்த அபிப்பிராயத்தையும் பேசியதே கிடையாது. அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹாக்கா என்ற அத்தியாயத்தில் நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஆறு ஆகிய வசனங்களிலே சொல்லுகிறான், வலவ் தகவ்வல அலைனா பஅதல் அகாவீல்.
இந்த நபி நம் மீது சில வார்த்தைகளை இட்டு கட்டுவாராக இருந்தால், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வாசகத்தை நன்றாக கவனியுங்கள். இந்த நபி நம் மீது சுயமாக சில வாசகங்களை இட்டு கட்டுவாராக இருந்தால் லஅஹத்னா மின்ஹு பில் யமீன், அவரை வலக்கரம் பிடித்து சும்ம லகத்அனா மின்ஹுல் வத்தீன், அவருடைய நாடி நரம்பை நாங்கள் தரித்து விடுவோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்கிறான். இதனுடைய அர்த்தம் என்ன? இவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கையை அல்லாஹ் சொல்வதன் மூலம் எதை நமக்கு சொல்ல வருகிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொந்த அபிப்பிராயப்படி எதையுமே சொல்ல மாட்டார்கள் என்பதை தான் அல்லாஹு தஆலா இங்கே பதிவு செய்கிறான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த அபிப்பிராயப்படி மார்க்கத்தில் எதையும் சொல்வதில்லை என்றால் அல்லாஹ்விடம் இருந்துதான் அவர்கள் சொல்கிறார்கள். முஸ்னத் அஹ்மத், அபூதாவுத் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அலா வ இன்னி ஊதீதுல் கிதாப் வ மிஸ்லஹு மஅஹு. அறிந்து கொள்ளுங்கள், அல் கிதாப் என்ற இந்த வேதத்தையும் இது போன்ற ஒன்றையும் நான் கொடுக்கப்பட்டுள்ளேன். இது போன்ற ஒன்று என்பது எது? ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா. இரண்டையும் நான் அல்லாஹ்விடமிருந்து கொடுக்கப்பட்டுள்ளேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டது எது என்று நம்மிடம் கேட்டால் எந்த தயக்கமும் இல்லாமல் நாம் சொல்ல வேண்டும், அல் குர்ஆனும் ஹதீஸும் தான் அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டவை. இந்த இரண்டையும் வைத்துத்தான் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டின் அடிப்படையில் தான் மற்ற எல்லாமே அமையும். நிறைய பேர் குர்ஆன் என்றால் என்ன என்று அறியாமல் இருக்கிறார்கள். குர்ஆனை வெறுமனே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனிலே கிராத் என்ற ஒரு நிகழ்ச்சி போட்டு அதில் ஓதுவதற்கு வைத்திருக்கிறார்கள். அல்லது மரணித்த வீட்டிலே, அல்லது ஒருவர் சக்கரத்தாளுடைய நிலையில் இருக்கும் போது